Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கடையில் வாங்கின இட்லி அரிசி பஞ்சு போல் மெது மெதுன்னு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். கடையிலேயே வாங்கினா கூட அது பஞ்சு மாதிரி இருக்காது, கெட்டியாக கல்லாட்டம் இருக்கும். சில பேர் ரொம்ப நொந்துக்குவாங்க, என்னப்பா செய்கிறதுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக இந்த பதிவு. நான் ஒரு 4 கிளாஸ் அளவு இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. தண்ணியும் அதுக்கு தேவையான அளவு ஊற்றி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ உளுந்து ஒரு கிளாஸ் அளவு, 4 கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவு உளுந்து போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கும் தண்ணி ஊற்றி நம்ம எடுத்து வச்சிடணும் ஒரு பக்கம். இதுக்கு வெந்தயம், இதோட வெந்தயம் 1.5 ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டால் கரெக்டாக இருக்கும். நாட்டு மருந்து கடையில் இந்த விதை கிடைக்கும், அதாவது கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய் விதை. அதை நம்ம இதில் சேர்த்திடணும். மூணே மூணு தான் சேர்த்தணும். அதுக்கு அளவுக்கு அதிகமாக சேர்த்தனா நீர்த்து போயிடும் மாவு. அதனால் இது செஞ்சு போட்டால் பொசு பொசுன்னு வரும் இட்லியும். ஹெல்த்துக்கும் நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும் நம்ம இந்த இட்லி சாப்பிடும்போது. இப்போ நான் கிரைண்டரில் அந்த கொட்டை முத்து அதில் சேர்த்திட்டேன் 3. இந்த 4 கிளாஸுக்கு 3 போட்டாவே போதும். இப்போ முதல்ல உளுந்து சேர்த்துறேன். எல்லா உளுந்தையும் நான் இதில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிக்கணுன்னா அரைவாசி அரைச்சாவே போதும், முழுமையாக அரைக்கக்கூடாது. அதன் பிறகு நான் என்ன செய்கிறேன்னு பாருங்கள். இப்போ நான் பாருங்கள், ஒரு அரைவாசி அரைஞ்சிருச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி நான் இதை அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். தெளித்து தெளித்து நம்ம உளுந்து அரைக்கணும். இப்போ அரைவாசி அரைஞ்ச பிறகு நான் இதில் அரிசியை சேர்த்த போகிறேன். இப்போ இது முழுமையாக நான் அரைச்சி நான் எடுத்து வைக்கல, இது உளுந்து அரிசியை போட்டு தான் நான் அரைக்கிறேன். இப்போ பார்த்துட்டு அரைவாசி அரைஞ்சிருச்சுன்னு நான் அரிசியை இதில் சேர்த்துறேன். அப்போ தாங்க ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், இட்லியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த உளுத்த மாவோட அரிசியை நான் சேர்த்தி, இந்த கொள்ளளவு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவு அரிசி நான் சேர்த்துறேன். மீதி கொஞ்சோண்டு இருக்குது, அதை நான் ஒரு பக்கம் எடுத்து அடுத்த தடவை அடுத்த இதுக்கு நான் அரைக்க போகிறேன். ஏன்னா இது எல்லாமே அரிசியெல்லாம் இதுலேயே போட்டால் அரைக்காது. அதனால் இப்போ அரிசியும் உளுத்த மாவும் நல்லா அரைஞ்சிட்ருக்கு. இப்போ இது கொஞ்சம் இருக்குது, அது நான் தனியாக இப்போ இது எடுத்த பிறகு அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது நம்ம இட்லிக்கு நம்ம எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரி எடுக்கணும். கொஞ்சம் லைட்டாக நைஸாகவும் இருக்கணும், கொஞ்சம் லைட்டாக நர நரன்னு நர நரன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் தெரியணும். அந்த இது நரன ஒரு படிவம் தெரியணும், தூள் தூளாக இருக்கிற படிவம். அந்த டைமில் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்ட பிறகு திரும்பி நான் வெறும் அரிசியை இதில் சேர்த்துறேன். இதில் சேர்த்திட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தியாச்சு. இதுலேயே உப்பு சேர்த்திட்டேன், கல் உப்பு நான் சேர்த்திட்டேன். இப்போ பாருங்கள், அரைச்ச ரெண்டுமே அரைச்சது உளுத்தம் பருப்பு மாவு அரிசி மாவோட அரைச்ச இந்த வெறும் அரிசி மாவையும் உப்பு போட்டது அதை போட்டு எடுத்து வச்சுட்டேங்க. இதை நான் கலந்து விடணும், நல்லா கலந்து விடணும். அடியிலேருந்து இப்படி எடுக்கணும் மாவை. ஏன்னா ரெண்டு மாவும் சேரணும் இல்லைங்களா. அரிசி மேலே நம்ம அரிசி மாவு போட்டிருக்குறோம், அதனால் நம்ம கலந்து விடணும். நம்ம ரெண்டுமே கொள்ளளவு எல்லாமே சேர்ந்து நம்ம போட்டிருந்தோம்னா கூட நம்ம இப்படி தான் கலந்து செய்யணும். கலக்கிறதுல தான் இட்லி நல்லா வரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அப்புறம் இந்த மாதிரி கலந்து விடணும். அப்புறம் வந்து தண்ணி வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டான கண்டன்டன்சி கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது நான் கலந்து விட்டுறேன். இந்த அளவுக்கு இந்த மாதிரி இப்படி தூக்கி போட இந்த மாதிரி இருக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் இதை மூடி வச்சுட்டு ஃபர்மெண்டேஷனுக்கு நாளைக்கு ரெடி பண்ண போகிறேன் இட்லியை. பாருங்கள், காலையில் எப்படி இருக்குன்னு மாவு அப்படியே பொத பொதன்னு இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம கலக்கவே வேண்டாம். கலந்து அதில் இருக்கிற ஹேர் பபுள்ஸ் எல்லாம் வெளியே போயிடும். அந்த ஹேர் பபுள்ஸோடவே நம்ம இட்லி எடுத்து ஊற்றணும், அவ்வளோதான். அப்போ தான் வந்து பொசு பொசுன்னு பஞ்சு மாதிரி வரும். இப்போ நான் இட்லியை அப்படியே கலக்காமையே ஊற்ற போகிறேன். நேற்று நல்லா கலந்து விட்டுட்டோம். இன்றைக்கி நான் அப்படியே எடுத்து ஊற்றுறேன். அவ்வளோதாங்க, இட்லி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.